Okay okay time start now. தற்சமயத்திலே டேய் டேய் பால்வாடி புத்துரு, சின்ன புத்துரு பெரிய புத்துருலாம் உட்காரு. திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு செல்வம் மணிகண்டன் அவரது வெள்ளைக்காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்கக் குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணி வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? இதற்கு அடுத்தபடியாக நெடோடை சங்கையா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் Karuppasamy S P K Pandi Poosari அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக
திண்டுக்கல் மாவட்டம், பரளிபுதூர் திண்டுக்கல் மாவட்டமே, நீ திருச்சி மாவட்டம். பள்ளிக்கூடத்துக்கு போங்கடா, நாக்க வலிங்கடா நல்லா.
அதற்கடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா தற்சமய இதற்கு அடுத்தபடியாக நடோடை சங்கையா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் Karuppasamy S P K Pandi Poosari அவரது காலை.
நாளைய வரலாறு.
திண்டுக்கல் மாவட்டம் பரளிபுதூர் தவம் பிரதர்ஸ். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் குளமங்கலம் திருப்பதி அவரது காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக காயப்படக்கூடிய வீரர்களை மதுரை மீனாட்சி மருத்துவமனையிலே வைத்து சிகிச்சை அளிப்பதற்கு முழு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்றார். குளமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்களுக்கு அனைத்து விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் ரசிக பொதுமக்கள் சார்பாகவும் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு செல்வ மணிகண்டன் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு, அந்த வரலாறு படைக்க போவது காளையா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீர தம்பி, அந்த பெண்கள் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு அஞ்சு அஞ்சு நம்பர் தயவு செய்து நீங்க எங்கிட்டு வந்துருங்க. கமிட்டி ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஊதா கலர், பச்சை கலர், சிவப்பு கலர் சட்டை நீங்க இருந்தேன். மங்கள் நாதா, மணமணக்கும் மங்களம் மங்கள் நாதா, வா மைந்தா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய மைந்தா வா, அழைப்பாயாக. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க மாத்திரம் அல்லூரா எங்க மாத்திரம்? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஏன் சொல்லையிலே தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுக்கிற மாதிரியே கத்துற?
தொண்டை கட்டிக்கிச்சு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், இன்றைய வீரன் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்க. நாளைய வரலாறு, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
டிஜே சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமிருந்து.
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
இருடா, எக்ஸாமுக்கு எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காரு, நீ வரை சும்மா இரு சத்தா. அடுத்த மாட்டுக்கா அதை கையில சொன்னா நானே சொல்லியிருப்பேனே. ஆ சரி.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் நயினார் கோவில் காவல்துறையை சார்ந்த அன்புள்ளங்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நெடோடை சங்கா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி எஸ் பி கே பாண்டி பூசாரி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு. திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதாஸ் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்கள் தயார்படுத்திக்கிறீங்க. அதற்கு அடுத்தபடியாக பெண்களுக்கான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி வைக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா.
வாகவயல் மண்ணின் மைந்தர்கள் அருண் சார்பாக அருண் அன்பு அன்பு அருண் சார்பாக ஐநூத்தி ஒன்று. வாகவயல் மண்ணின் மைந்தர் அருண் அன்பு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். பக்கத்துல இருக்கவங்களா எல்லாரும் ஐநூறு ஐநூறு எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். மருதம் எங்க ஒரு சிவானே குத்து விளக்கு வேணுமா? சரி, அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வள்ளல் பெருமகனார் எஸ் பி கே பில்டர்ஸ் உரிமையாளர் இன்ஜினியர் எஸ் பாஸ்கர் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு, அதனைத் தொடர்ந்து தென்னங்கன்று உபயம் செய்து கொண்டிருக்கின்ற கே துரைப்பாண்டி சிறுவயல் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு சேர் அன்பளிப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற எருதுகட்டு பேரவைத் தலைவர், காஞ்சிரங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மாவட்ட கவுன்சிலரும் ஆகிய ஆதித்தனார் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். தீவனக்குடை அன்பளிப்பு ரணசிங்கபுரம் அம்மையப்பர் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் தீவனக்குடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் சிறுவயல் குரு கடம்பூர் கிராமத்தில் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க ஸ்ரீ கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு, ஸ்ரீ சீப்பாருடைய ஐயனார் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆகாம மோகாம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளியூர் கிளை செயலாளர் முத்துக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளையும் கடம்பூர் கிராமத்திற்கு தண்ணீரை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற மோகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தண்ணீரை வா தண்ணீர் சொன்னா பூரா கைதட்டுவார். இல்லையே, வெள்ளையாத்தானே இருந்துச்சு. மோகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எனக்கு போயில மட்டும் பதினாலு நாற்பத்தெட்டு இல்ல, நான் பதினாலு வயசுல ஆரம்பிச்சுட்டேன், நாற்பத்தெட்டு வயசுல முடிஞ்சிடும். தென்னங்கன்று உபயம் செய்த சிறுவயல் கே துரைப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அடுத்த வரையில தென்னங் தென்னங்கன்று உபயம் செய்த சிறுவயல் கே துரைப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அண்ணே, அடுத்த வரையில மாங்கன்று கொண்டாந்து கொடுத்துருந்தேன், வீட்டுல போய் வைக்கிறேன், எங்க பாத்துக்கிறேன். சரி, ஃபேஸ காமிக்க சொன்னா உடம்ப காட்டுறியா இவங்களுக்கு இல்லையா? குத்து விளக்கை வாரி வழங்கக்கூடிய எஸ்பி கே பில்டர்ஸ் உரிமையாளர் இன்ஜினியர் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடி போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள். இன்ஜினியர் பாஸ்கரன் கிளியூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்துக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆகாம மோகாம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
மாடு என்னைக்குடா சத்தம் போட்டிருக்கு?
அப்ப முத்தம் கொடுங்க.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்ற பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்களின் சத்தமா காளையின் முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அது முத்தம் கொடுக்காது, முட்டதான் செய்யும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
யாராவது கொடுக்கட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன். சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற காளை. அப்ப அடுத்து மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி பாண்டி பூசாரி அவர்களே வாடிவாசத்தை வைக்கணும். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, மணியாச்சு.
காவல்துறையை சார்ந்த அன்புள்ளங்கள் விழாமடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு
கடைசி ஐந்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு செல்வ மணிகண்டன் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகைனைய சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாமன்னர் இளைஞர் மன்றம் சிறுவயல் மேற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கைதட்டுங்கள். பெண்கள் குலவிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்கள் விசில் சத்தமா காளையா காளையர்களா?
காளையும் சிறந்த காளை.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.